வாழ்வோம் வாழி. உங்க கர்மாவுடைய பெர்சன்டேஜ் வேற, அவங்க கர்ம பெர்சன்டேஜ் வேற. அப்ப நமக்கு முதல்ல என்ன வேணும்? கர்ம அறிவு வேணும், கர்ம பாடம் வேண்டும். அதுதான் ஞான பாடம். நம்ம அதை தெரிஞ்சுக்காம அதுக்கு முயற்சி பண்ணாம நான் ஞான பய பயணம் போறேன், ஞான பயிற்சி போறேன்னு சொன்னா அட்டர் வேஸ்ட் இல்லையா? ஏன்னா நீங்க வெளியே பயணித்த ஞானத்தை குடிக்க முடியாது. அங்க முத போட்டி தான். இப்ப நீங்க சொல்லுங்க எனக்கு ஒண்ணு தெரியும்னு சொன்னா அவன் சொல்றான் எனக்கு பத்து தெரியும்பா. உங்களுக்கு தெரிந்த விஷயம் அவனுக்கு தெரியலன்னா அவன் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை அவன் சொல்லி கேட்பான், உனக்கு இது தெரியுமா? அப்ப ரெண்டு அறிவாளிகளோ இல்ல ரெண்டு முட்டாள்களோ சந்தித்தால் அங்க என்ன வரும்? சிக்கல் வரும். நான் எந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கேன்பா, பெருமையா சொல்லுவான், நான் நிறைய ஃபாரினுக்கு போயிருக்கேன்னா. அவன் சிரிச்சான், உனக்கு ஊர்ல இருக்கிறதுக்கு துப்பு இல்ல, ஒரு ஊரா சுத்துன, இதை வந்து பெருமையா பேசுறியாப்பா. ஏன்னா இவன் எந்த வெளிநாட்டுக்கும் போயிருக்க மாட்டான், அதை அக்செப்ட் பண்ணவும் மாட்டான். அதை எப்படி அடிப்பான் அவன்கிட்ட? ஊர்ல இருக்க துப்பு இல்ல, என்ன சொந்த வீடு இருக்கா அவனுக்கு, வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, வேலை பெட்டி கிடையாது, ஊர் ஊரா தான் போவேன், அங்க வேலை இங்க வேலைன்னு. எனக்கு பாரு, வயல் இருக்கு, தோப்பு இருக்கு, ஊர் இருக்கு, சொந்தம் இருக்கு, பணம் இருக்கு, காசு இருக்கு, வண்டி இருக்கு. இப்ப இவன்கிட்ட போய் நான் வெளிநாடு போனேன்னு சொன்னா அவன் காது கொடுத்து கேட்பானா? கர்மா வேற, அவனுக்கு அதுல ஆர்வமே இருக்காது. காசெல்லாம் செலவழிச்சு போய் இருக்குது. அவன் சொல்லுவான், நம்ம பிறந்தது நாலு ஊரை பார்க்க வேண்டாமா, நாலு மக்களை பார்க்க வேண்டாமா, ஒவ்வொரு ஊர்ல உள்ள கலாச்சாரம் தெரிய வேண்டாமா? இவன் சொல்லுவான், போதும் பொண்டாட்டி பிள்ளை கலாச்சாரத்தை, ஊர் கலாச்சாரம் அப்புறம் வச்சுக்க தம்பி, உழைக்கிற வழியை பாப்பானா, போப்பா உண்ணாக்குன்னு சொல்லி எடுத்துட்டு. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, நான் எத்தனை கண்ட்ரி போயிருக்கேன், நம்ம கண்ட்ரிலாம் சொல்லலாம்னு பார்த்தா அவன் துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு போப்பான்னு சொல்லிட்டு போயிட்டான். உனக்கு அங்க மரியாதை இல்லை. ஏன்னா உங்க ரெண்டு பேருக்கு இடையில கர்மா வேறு. அவன் வெளியில நீ ஞானத்தை தேட போனாலோ, ஞானத்தை சொல்ல போனாலோ, ஞான பயணம் சென்றாலோ அது என்ன பண்ணிவிடும், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். பயணம் போக விடாது. ஸ்டார்டிங்கே தடு. வெளியூர்ல போகணும்னு சொல்லி எனக்கு ஞானத்தை தேடி நான் போறேன்னு இறங்கின உடனே வாசல்ல வந்து கேட்கறான், தம்பி எங்க போறீங்கன்னு. ஞானத்தை தேடி போறேன். எந்த ஊருக்கு போக போறீங்க? நான் ஓரைக்கு போலான்னு இருக்கேன். ஆஹ் திருச்செந்தூர் போயா, திருச்செந்தூர் போ, சீரலை வாயில் முருகப்பெருமா அங்கதான் நிக்கிறாரு இல்லையா? சஷ்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கூட்டம் வரும். அந்த கடல்ல போய் பாரு, எங்க திருச்செந்தூர் இவனுக்கு குழப்பம். இவன் ஓரியதான் கணக்கு வச்சான், சுயம்பிள்ளைங்க சாமியை போய் பார்க்கணும்.
அவன் முருகன்ட தள்ளிட்டான். இப்ப வாசல்லையே குழப்பம். ஏம்பா நான் தான் சிவன்ட போறாங்க, நீ முருகன்ட போக சொல்லுங்க, அப்பன் தான்டா பெருசு மோனான்னு. இப்ப இவன் சொன்னான், அப்பனுக்கே பாடம் சொன்னவன் சுத்த சுப்பிரமணியன் தான். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின சாமியும் இல்லைன்னா. இவன் மூளையை குழப்பிட்டான். அடுத்தாலே சொன்னான், முருகன் என்ன சாதாரண ஆளா? ஆறு முகண்டா, அவர்கிட்ட ஒரு முகம் தானே இருக்கு. யார்கிட்ட? சிவன். பார்த்தான், இவன் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறானே, நம்மளோட இவன் கூடுதல் தெரிஞ்சு வச்சிருக்கான். அப்ப நம்ம எங்க போயிடணும்? திருச்செந்தூர் போயிடணும்னு திரும்பினான். முடிஞ்சு போச்சு ஆரம்பமே. பயணத்துக்கு என்ன என்ன பண்ணியாச்சு? பத்த வச்சு நினைத்தபடி செல்ல முடியாது. ஏன்னா வெளியில நிறைய பேர் கிடக்குறாங்க. நீ நினைத்தபடி நீ செல்ல வேண்டும் என்றால் அது வெளியே இல்லை, உன் உள்ளே. அததான் திருமூலர் சொன்னார், உள்ளத்தில் உள்ளானடி, உள்ளத்தில் உள்ளான் இல்லையா? இன்னொரு பாடல் கூட சொல்லுவார், உடம்பை முன்னர் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள் உருவொருள் கண்டேன், உடம்பினுக்குள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேன். இதுவும் ஞான பயணத்திற்குரிய பாடல். அப்போ உத்தமன் எங்க இருக்கான்? நீ வெளியில ஏன் போகணும்? உத்தமனை பாக்குறது. அவன் உத்தமன் எங்க பார்க்கணும்? உற்று உள்ளே பார்க்க வேண்டியது. அவன் உற்று அவனை பார்ப்பது, உத்தமன் அல்ல. உற்று அவனை பார். எங்க பார்க்க முடியும்? உனக்கு உள்ளதான். அப்ப உள்ள பார்க்கணும்னா நீ வெளியே போகணுமா? தேவையில்லையே, இல்லையா? அப்ப ஞான பயணம் என்பது உன் அகப்பயணம், அகமுக பயிற்சி. பல முறை சொல்லு, உனக்குள் தேடப்பட வேண்டியது உன் ஞானம் என்பது உன் மெய்ஞானம். அதான் உண்மை ஞானம். உண்மை ஞானமே உண்மை ஞானம். வெளியில போய் கேட்டேன்னா அவன் ஞானம், அவன் ஞானம் உனக்கு இருக்கு. நீங்க யார்ட்டையாவது பேசி பாருங்க, அவங்க புராணத்தை தான் சொல்லுவான், உங்க புராணத்தை அவங்க சொல்ல முடியாது. ரெண்டு ஃப்ரெண்டு காலையிலேயே சந்திச்சாங்க. ஏன் உன் முகம்லாம் ரொம்ப வாடி போயிருக்குன்னு இவ அவள்கிட்ட கேட்டா. உடனே சொல்லுவா, நைட்ல ஒரே கனவுடி, செத்து போன என் மாமியாரு ரூபம் ரூபமா வேஷம் போட்டு வந்து நிக்கிறாடி, திருப்பி படுத்தா ஒரு ரூபம், இப்படி படுத்தா ஒரு ரூபம், எந்திரிச்சு போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து படுத்தோம்னா அப்ப வேற, நைட்டு தூக்கமே இல்லை. அவன் கதையே இங்க விட்டா. இவளுக்கு உண்மையிலே மாமியார் இருக்கு, அவளுக்கு தான் இல்ல. இப்ப இவளுக்கு பயம் வந்துரும், நாளைக்கு செத்தா இவளும் இப்படித்தான் வருவாளோ. யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத விஷயத்த மூளையில என்ன பண்ணிடுவாங்க, சுத்தி இறக்கிடுவாங்க. நீ எந்த கணமா கண்டுடுக்கோங்க, யாருக்கு லாபம்? உனக்கே அது லாபம் இல்லையே. கனவை என்ன பண்ணிடுங்க, மறந்து விடுங்க. கனவை நினைவுக்கு கொண்டு வராதீங்க.
கனவை நினைவுக்கு கொண்டு வர்றாரு. அது கனவு என்னது? கலங்கியது. நினைவு தெளிவான கனவு கலங்கியது. பல விஷயங்களும் கலந்து இருக்கும், ஒரு விஷயமே வராது. ஒரு நாள் நைட்டுல நீங்க மூணு நாள் கனவு கூட காணலாம். ஒரு கனவு பாதியில நிற்கும், எந்திரிச்சீங்கன்னா அப்படியே போயிடும், டிஸ்கனெக்ட் ஆகிடும். அப்புறம் படுத்தா வேற கனவு. யாரெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் மனசுல ஓடுவாங்க. இந்த கனவு வச்சு என்ன பண்றது இல்லையா? அப்போ கர்மா எங்க இருக்கிறது? வெளியில் இருக்கிறது, உங்க உள்ள இல்ல. கர்மாவை அறுக்கும் வழி அகத்தில் இருக்கு.